மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 81 7481வது நிகழ்வு. இந்த நிகழ்வு ராமானுஜர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மற்றும் இணைய இருக்கக்கூடிய இணைய முறையாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியை நாம் துவக்க வரோம். அதாவது ராமானுஜர் இந்த அது ஒரு காட்சிக்கு இன்னொரு காட்சிக்கு நம்ம தொடர்பு இல்லைன்னு சொல்லியிருக்கோம். ஆனா இப்ப வரப்போற இது வந்து இந்த காட்சிக்கும் அடுத்த காட்சிக்கும் நமக்கு தொடர்பு இருக்கும். ராமானுஜர் என்ன ஆகுது அப்படின்னா, இது ஒரு காலங்கள் மாறுது. இதுல வந்து குரேசத்துல வந்து ஒருத்தர் சீடரா இருக்கார். அவர் வந்து ஒரு மன்னனுடைய அமைச்சர் மாதிரியான ஒரு பொறுப்புல இருக்காரு. அவர் வந்து குரேசத்தை வந்து கொஞ்சம் ஒரு வருஷமா படிக்கிறாரு. படிச்சுட்டு அவரு போயிடுறாரு. ஆனா ஏன் அவர் அங்க வந்து படிச்சார் அப்படின்றதெல்லாம் தான் இங்க வரப்போகுது. சீடராகவே ஒரு வருஷம் அங்க இருந்திருப்பாரு. ஆனா ஒரு அரசு பொறுப்புல இருக்காருன்றது எல்லாத்துக்கும் தெரியும். என்ன நடக்குது அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய வைணவர்கள் சில பேரும் சைவர்கள் சில பேரும் வந்து சந்திச்சு பேசிக்கிறாங்க. ஆனா இந்த இதுல வந்து அந்த ஆசிரியர் எழுதும் போதே என்ன சொல்றாங்கன்னா, வைணவர்கள்ன்றதை தாண்டி வைணவர்களை பிராமணர்களாக இங்க போடுறாங்க, சைவர்களை பிராமணர்கள்னு சொல்லல அவங்க.
அதாவது அது காரணம் என்னன்னு நமக்கு தெரியல. அவங்க சரியா அந்த அவர் ஏன் அந்த வார்த்தையை பயன்படுத்துறார் அப்படின்னா, சைவர்கள் வருகிறார்கள், ஆனால் இங்க இருக்கக்கூடிய பிராமணர்கள், ஆனா இவங்க வைணவர்கள். இப்ப இந்த பிராமணர்கள் வந்து என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஒருத்தர் என்ன சொல்றாரு, ராமானுஜரை திட்டுறாங்க எல்லாரும். ஒருத்தர் வந்து என்ன இந்த ஆளு வந்து பெருமாள் கோயில போய் சேரியில வைக்கிறான் இந்த ஆளு அப்படின்னு இவங்க ஒருத்தவங்க பேசுறாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாரு, இவர் ஒரு பொம்பளை காலில் விழுந்துட்டாராமே, அதுவும் வந்து ஒரு என்ன சொல்றது பிராமணர் அல்லாத பெண், அந்த ஒரு ஜாதி சொல்லிட்டு அந்த பெண் காலில் விழுந்துட்டாராமே. இன்னொருத்தர் சொல்ற அவங்க ஏதோ ஒரு இதுக்கு பொருள் சொல்லிட்டாங்க, ஒரு ஏதோ சொற்றொடருக்கு வந்து பொருள் கேட்க அவங்க பொருள் சொல்லிட்டாங்க, அது அவருக்கு பிடிச்சி போய் காலில் விழுந்துட்டாரு அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து, ஏன்னா இவங்களுடைய இதுவே வந்து இப்ப ராமானுஜர் கோயில் நிர்வாகம் அவர்கிட்ட இருக்கு, எங்களை விட மாட்டேன்றாரு, கோயிலுடைய நிர்வாகத்துக்குள்ள விட மாட்டேன்றாங்க, நாங்கெல்லாம் வைணவர்கள் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சைவர்கள் வந்து உள்ள வராங்க. திருநீர்லாம் பூசிட்டு வரும்போது அது பாண்டிய நாடு இருக்கும்போது அந்த நேரத்துல அங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த சைவர்கள்ட்ட வந்து பேசுறாங்க, என்ன சைவம் எப்படி இருக்கீங்க, நாங்களும் உங்க அந்த பிராமணர்கள் சொல்றாங்க, எங்களை இங்க வைணவர்கள்னு அவங்க ஒத்துக்க மாட்டேன்றாங்க, நாங்க வந்து வைணவர்கள் எல்லாம் இல்லையா, நாங்க வந்து சரியான வைணவர்கள் இல்லையா அப்படின்னு, அதனால நாங்களும் வந்து நான் பட்டையை போட்டுட்டு திருநீர் பூசிட்டு சைவர்கள் ஆயிடலாம்னு நினைக்கிறோம், சிவனை பேசலாம்னு நினைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது அப்படியே இந்த வைணவர் இந்த பிராமணர்கள் வந்து அவங்கள கிண்டல் பண்றாங்க. இப்ப அங்கேயும் நிறைய சைவர்கள் வைணவர்களாக மாறிக்கொண்டு இருக்கிறார்களாமே, ராமானுஜர் புகழ் பரவுதாமே அப்படின்னு வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களும் அதுதான் சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த ஆள் பண்ணிட்டு இருக்காரு, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அமைச்சரா இருந்து போய் எங்க சீடரா இருக்காரு, அவர்கிட்ட போய் நம்ம பஞ்சாயத்து பண்ணுவோம், என்ன பண்ணலான்னு. அவர்கிட்டயா அப்படின்னு பார்க்கும்போது ஆமா, அவர் வந்து போய் பார்க்க தான் போயிருக்காரு, ஆனா அவருக்கு ராமானுஜர் மேல விருப்பம்லாம் இல்லை, அவங்களுக்கு எதிரான செயலுக்காக தான் போயிருக்காரு, இப்ப வெளியில வந்துட்டாரு அப்படின்றாங்க. சரி அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ள முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணும்போது அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அங்க அவங்க போறாங்க இல்லையா, அவங்க அங்க இப்ப வந்து அவர் வந்து அரசர்கிட்ட ஒரு அமைச்சரா இருக்காரு. அந்த அரசர்கிட்ட போய் பஞ்சாயத்து வைக்கிறாங்க. அந்த அரசருக்கு உட்பட்ட பகுதி தான் அந்த கோயில், திருச்சியில இருக்கக்கூடிய அந்த கோயில் எல்லாமே வருது, ஸ்ரீரங்கம் எல்லாமே.
அந்த அரசர்கிட்ட போய் இவங்க நியாயம் வைக்கிறாங்க. அந்த அரசர் வந்து கேக்குறாங்க, இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க பண்ற, ஏன்னா அரசர் வந்து இப்ப எதுலையுமே பொறுப்பேற்றுக்கிற மாதிரி அவர் பேச மாட்டார். அவர் என்ன சொல்லுவாருன்னா, அவர் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காரு, இப்ப நம்ம அவருடைய செயலை நம்ம ஆன்மீகத்துல போய் நம்ம குறுக்கிட முடியாது இல்லையா? அவர் ஒரு செயலில் இல்ல, அவர் சைவர்கள் எல்லாம் மாத்துறாரு, இது வந்து சைவர்களுக்கு அசிங்கம், நீங்க வந்து சைவர்களுக்கு நியாயம் வழங்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ராமானுஜரை கூட்டிட்டு வந்து நாங்க வந்து ஒரு சத்தியம் ஒண்ணு வாங்கணும். அந்த சத்தியம் வந்து உலகத்திலேயே முதல் முதற் கடவுள் வந்து பெரிய கடவுள் வந்து சிவன் தான் அப்படின்னு ஒரு இது வாங்கணும். அவர் வந்து வைணவம் வந்து பெருமாள் வந்து சைவருக்கு கீழே தான், சிவனுக்கு கீழே தான் ஒரு இதை வாங்கிட்டோம்னா நீங்க இங்க இருக்கக்கூடிய சைவர்களுக்கெல்லாம் நீங்க நல்லது செஞ்சதாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. சரி வர சொல்லுங்க, நம்ம ராமானுஜர்ட்டையும் பேசலாம் அப்படின்னா உடனே அரசர் சொல்லிட்டு போயிடுறாரு, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவரு அமைச்சரா இருக்கிறதுனால படை தளபதியை கூப்பிட்டு ராமானுஜரை சிறைப்படுத்தி வாருங்கன்ட்டார். அவர் சொன்னது அவரை கூட்டிட்டு வரதான் சொன்னாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா ராமானுஜரை சிறைப்படுத்தி வராங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிப்பா, அந்த படைத்தளபதிக்கு வந்து ராமானுஜர் மேல நல்ல, அவர் சைவர் தான், ஆனா இருந்தாலும் ராமானுஜர் மேல ஒரு நல்ல அன்பு இருக்கு. ஆனா ராமானுஜரோட பேசினது இல்லை, ஆனா தூரமா இருந்த ராமானுஜரை வந்து மதிக்கிறார். ஆனா அரசு இது ஏன் இப்ப இது என்ன பண்ண முடியாது, அரசர் என்ற நேரம் சொன்னதான் பண்ணுவேன்னு சொல்லும் போது, இல்ல அரசர் தான் சொல்லியிருக்காரு, நீங்க அரசர் சொல்லலைன்னா இது நீங்க செய்ய மாட்டீங்களா சரி அவர் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தும் போது அவர் வேற வழி இல்லை. ஏன்னா இவர் ராமானுஜரை அரசர் அழைத்து வர சொன்னார், இவர் கைது செய்து வர சொல்லியிருக்காரு. இவர் படை தளபதி அப்ப அரசர் சொல்லும் போது அங்க இல்லை. அந்த உத்தரவு யார் வழியா போகுது அப்படின்னா அந்த திரிச்சு அந்த அமைச்சர் வந்து சொல்லி அனுப்புறாரு. இப்ப படை தளபதிக்கு வேற வழி இல்லை, அவரை கைது பண்ணணும். கைது பண்ணணும்ன்றதுனால இப்ப கைது பண்ண இவங்களுடைய வீரர்களோட புறப்படணும். அதுக்கு முன்னாடி அந்த படை தளபதி என்ன பண்றாரு, ஒரு ஒற்றர் மூலமா போய் மடத்துக்கு போய் ராமானுஜரை கைது பண்ண வராங்க, ராமானுஜர் அங்க வந்து தப்பிச்சு போக சொல்லிட்டேங்க அப்படின்னு ஒரு செய்தியை மட்டும் கொடுத்து அனுப்புறாரு. இப்ப அந்த இடத்துல அவங்களுடைய மடத்துல வந்து யார் உட்கார்ந்துருக்காங்க, குரேசரும் பெரியாழ்வார், அது பெரிய நம்பி வந்து ரொம்ப வயசானவர். இப்ப இதுல குரேசரே வந்து கொஞ்சம் வயசுதான் இருப்பாரு, ஆனா பெரிய நம்பி ரொம்ப வயசானவர். அங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த ஒற்றர் வர்றாரு. ஒற்றர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க இங்க யாரு ராமானுஜர்னு கேட்கும்போது ராமானுஜர் உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியா, அவரை இவர் தளபதி சொல்லி அனுப்பிச்சாரு. தளபதி என்ன சொன்னாரு அப்படின்னா, அரசர் உத்தரவு ராமானுஜரை கைது செய்து வர சொல்லி. எதுக்கு அப்படின்னா எதுக்கெல்லாம் தெரியல, கைது பண்ண சொல்லிட்டாங்க, இது அவங்க சீடரா இருந்தவரோட சதி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னாங்க. சொன்னோடனே இவருக்கு குரேஷருக்கும் பெரிய நம்பிக்கை ஒன்றும் புரியல, என்ன பண்றது அப்படின்னு கொஞ்சம் நேரம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சரி உடனே உடனே என்ன பண்றாருன்னா ராமானுஜர் உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுல என்னன்னா இந்த இடத்துல அவங்க ஆடை விஷயத்துல பாத்தீங்கன்னா குரேசர் அணியக்கூடியது வெள்ளை ஆடை, ராமானுஜர் அணியக்கூடியது காவி ஆடை. ஸோ அந்த இடத்துல காவி ஆடை அணியிறது ராமானுஜர் மட்டும்தான். ஏன்னா குரேசர் வந்து இல்லறத்துல இருந்தாரு, இல்லறத்துல இருந்து துறவரம் போயிருக்காரு, அவர் வந்து வெள்ளை ஆடை தான். இதுல பெரிய நம்பியும் வெள்ளை ஆடை தான். முழுக்க முழுக்க காவி அணிஞ்சிருக்கிறது. ஏன்னா அவரு சன்னியாசத்துல இருக்கிறவர் வந்து இவர் தான். யாரு சன்னியாசிகள் மட்டும்தான் காவி ஆடை அணியக்கூடிய நிலை அது. அந்த இடத்துல வந்து யார் வரா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்ப ராமானுஜர் குளிச்சுட்டு இருக்காரு இல்லையா, இப்ப இவரு வந்து ராமானுஜருடைய உடையை இவர் அணிஞ்சுக்கிட்டு நான் தான் ராமானுஜர்னு இவர் போயிடுறாரு. இங்க வந்து அவருடைய மனைவியை கூப்பிட்டு சொல்லிடுறாரு. மனைவியை ஒரு ஒற்றர் வழியா சொல்லி, அவங்களுடைய இருக்கக்கூடிய சீடர்கள் வழியா சொல்லி ராமானுஜரை உடனே வேற நாட்டுக்கு தப்பி போக சொல்லிடுங்க, பாதுகாப்பா கூட்டிட்டு போங்கன்னு அவங்க சொல்லிடுறாங்க. குரேசர் பரப்புறா. குரேசர் புறப்படும் போது பெரிய நம்பியில நானும் கூட வரேன்னு சொல்லி கூட போறாரு. கூட போகும்போது நடந்து போறாங்க. அப்ப படை தளபதி என்ன சொல்றாரு, ஐயா நீங்க நடந்துலாம் வர வேண்டாம், அவங்க சொல்லியிருக்காங்க கைது பண்ண சொல்லி, நீங்க பல்லக்குல வாங்கன்னா அவர் பல்லக்குல கூப்பிட்டு போறாரு அவங்கள. ஏன்னா இது நங்கூர் நான் அந்த அந்த அமைச்சரா இருக்கிறவருடைய திட்டம் வேற, இவங்களை அலைக்கழிச்சு கூட்டிட்டு வரணும் அப்படின்றது. ஆனா அவர் பண்ணது கூட்டிட்டு போறாரு. ஏன்னா அவர் இவங்க மேல இருக்கக்கூடிய மரியாதை, ஏன்னா அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது அவரு செய்யறாரு. கூட்டிட்டு போய் அரசவை வருது. அங்க அரசவையில வந்து அரசர் கூடுறாங்க. கூடும்போது அரசர் கேட்கிறார், இதுல யார் ராமானுஜர்னு சொல்லும்போது நான் தான் ராமானுஜர் அப்படின்னு வந்து குரேசர் சொல்றார். இந்த பக்கத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இவர் குளிச்சுட்டு வந்து தன்னோட ஆடை எங்கன்னு தேடும்போது ஆடை இல்லை. எங்க ஏன் ஆடைன்னு வெள்ளை ஆடையை கொடுக்குறாங்க. என்னது இது வெள்ளை ஆடை, ஏன் ஆடை எங்க அப்படின்னா நடந்தது சொல்றாங்க. இந்த மாதிரி வந்து போயிட்டாரு, உங்களுக்கு பதிலா அவர் போயிருக்காரு அப்படின்னா அவங்க பேசுறாங்க. இன்னும் எனக்கு பதிலா அவர் போயிட்டாரா, இது தப்பாச்சே, நான் தான் போகணும், நான் என்னுடைய பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ணா நான் வந்து நேரா போய் பாக்குறேன் அரசுக்கு பேச சொல்லும்போது அப்ப யாரு அந்த அம்மையார் ஆண்டாள் அம்மையார் சொல்றாங்க, இல்ல இல்ல நீங்க வந்து இருக்கணும், இந்த வைணவம் தலைக்க வேண்டும் என்றால் இந்த இது இருக்கணும்னா குரேசர் வந்து என்ன சொன்னாங்கன்னா நீங்க பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால நீங்க இங்க இருந்து போகக்கூடாது, இங்க இருந்து நீங்க கண்டிப்பா இங்க இருந்து தப்பிச்சு போகணும். அப்ப அரசரை பாக்குறது பாதுகாப்பா தெரியல அப்படின்னு சொன்ன உடனே சரி இவர் வேற வழி இல்லாம அவருடைய இன்னொரு சீடர்களோட அவர் வெளியேறார். பின் வழியா வெளியேறி வேற ஒரு நாட்டு காட்டுப்பாதையில வேற நாட்டுக்கு போறாங்க. அரசருக்கு தெரியாம வெள்ளை ஆடை உடுத்திட்டு போறார். அதாவது குரேசருடைய உடை, காவி உடைய அணியல. இப்ப இங்க அரசு இதுல என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அரச என்ன சொல்றது, அரண்மனை சபையில வந்து அரசவையில வந்து இங்க அரசருக்கு, ஏன்னா இப்ப ராமானுஜர் அவங்க எல்லாரும் பார்த்திருக்க மாட்டாங்க இல்லையா, அதனால ராமானுஜர் சொல்றாரு. ராமானுஜர்னா இவரு குரேசர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. குரேசர் உட்கார்ந்து அதை பேசிட்டு இருக்காங்க. அப்ப குரேசர் இருக்கும்போது அவர்கிட்ட கேக்குறாங்க, எங்களுக்கு ஒரே ஒரு கையொப்பம் மட்டும் இட்டு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன கையொப்பம்? சிவன் தான். இல்ல இல்ல, அப்ப வந்து அந்த இவர் வந்துடுறாரு, அந்த அமைச்சர் வந்துடுறாரு. அமைச்சருக்கு இவர் தெரியும் இல்லையா, ஒரு வருஷமா இவர்கிட்ட தான் குரேசருடைய சீடனா தான் இருந்திருக்காரு. இப்ப ஒரு வருஷமா என்ன அவர் தான் சொல்றாரு, அவரு அவங்களுக்குள்ள வாக்குவாதம், நான் உன்னை மாதிரி ஒருத்தனை வளர்த்திருக்கேன் அப்படின்றது, உன்னை மாதிரி ஒருத்தனுக்கு நான் ஆச்சாரியனா இருந்திருக்கேன் அப்படின்றதே நான் செஞ்ச பெரிய பாவமா நினைக்கிறேன் அப்படின்னு அவரெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அரசர்கிட்டே சொல்லிடுறாங்க, இவர் வந்து ராமானுஜர் இல்ல, அவங்க ஆள் மாறாட்டம் பண்ணியிருக்காங்க, ராமானுஜர் எங்கன்றது நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றத நான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அது பிரச்சனை இல்லை, இப்ப நீங்க எனக்கு ஒரு கையொப்பம் இட்டு கொடுங்க. என்ன கையொப்பம் அப்படின்னா, அந்த ஒரு தாள ஒரு ஓலை கொடுக்குறாங்க. அதுல என்ன எழுதியிருக்குன்னா, சிவன் தான் முழு முதற் கடவுள், நான் அதை ஏற்கிறேன் அப்படின்னு அதுல போட்டிருக்கு. ஸோ அதுல கையொப்பம் இடுங்கன்னா அவர் முடியாது. அது வந்து அவரு ரொம்ப பிடிவாதமா சொல்றாரு. நான் வந்து அது கிட்டத்தட்ட அவரு என்ன சொல்றது, இன்னொரு பாடல் சொல்லி, இல்ல இல்ல என்னுடைய இப்ப நீங்க இதுல பார்த்திருப்பீங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு தசாவதாரம் படத்துல மாதிரி வந்து அவங்க பேசுறாங்க. பேசி அவர் சொல்லிடுறாரு, நான் அப்பெல்லாம் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, அப்பனா அந்த அரசருக்கு பதிலா அந்த அமைச்சர் தான் எல்லாமே சொல்றாரு, அது அரசை இவர் ஏற்க மாட்டார், இப்ப இவர் சைவர்களை மதிக்கிற இழிவா பேசுறாங்க, சைவர்களை வந்து இவங்க வந்து அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, ஏதோ என்ன பண்றது அதுக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்ல அவருக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்றாங்க. அரசர் வந்து ஏதோ செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவரு போயிடுறாரு. அங்கிருந்து அரசர் வந்து அங்கிருந்து போயிடுறாரு. இந்த இதுல அரசரை கொடுங்கோலனா காட்டல. அரசர் அங்கிருந்து போன உடனே அமைச்சர் சொல்றாரு, இவருக்கு அவர் தண்டனை அறிவிக்கிறது அமைச்சர். இவர் என்ன சொல்றாரு, உங்களுடைய இரண்டு விழிகளை நாங்கள் எடுத்துருவோம் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா, உன்னை மாதிரி ஒரு ஆளை பாக்குறதுக்கு விழி இல்லாமலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும், முதல்ல பெரிய நம்பி வந்து ரொம்ப வயசானவர், ரெண்டு பேருக்கும் வந்து கண்ணை புடுங்குறதுக்கு உத்தரவு கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் போயிடுறாங்க. போகும்போது அங்க அந்த தனி அறையில அப்பயும் வந்து அதுக்கு முன்னாடி இப்பயாவது நீங்க மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதெல்லாம் பண்ண முடியாது. அப்ப ரெண்டு பேர் வந்து என்ன கொண்டு வராங்கன்னா, ரொம்ப கூர்மையான, அதாவது நெருப்பு இருக்கக்கூடிய இதை கொண்டு வராங்க. கண்ணுல வந்து நெருப்பை வைக்கிறதுக்காக கொண்டு வராங்க. ரெண்டு பேரும் அந்த அந்த படத்தெல்லாம் காட்டுற மாதிரி கம்பி நல்லா பழுக்க காய போட்டு கொண்டு வரும்போது இதுல குரேசர் அவங்க பக்கத்துல வராங்க. ஆனா குரேசரும் பெரிய நம்பியும் அவங்க கண்ணுல வைக்கிறதுக்கு முன்னாடி இவங்களே போய் அதை இழுத்து தன்னுடைய கண்ணுல வச்சுக்கிறாங்க. அதாவது அந்த பார்வையை அவங்க பயமுறுத்த கூட செஞ்சிருக்கலாம், ஆனா அந்த பயப்படுறாங்களான்னு பாக்குறது, ஆனா இவங்களே வச்சு தன்னுடைய ரெண்டு கண்ணுடைய பார்வையும் போயிடுது. கண் பார்வை போயிடுது. அதுக்கப்புறமும் இதுல வந்து சிவன் தான் பெருசு அப்படின்னு பேசும்போது இன்னமுமா அவங்க ராமானுஜரை இல்ல பெருமாள் தான் பெருசுன்னு பேசுவோம், இன்னமுமா அவங்க ராமானுஜரை நம்பிக்கிட்டு இருக்கீங்க, அவர்னால உங்களுக்கு நடந்தது போதாதானா அப்படின்னா, இல்ல இல்ல அதுதான் எங்களுக்கு சிறந்தது, அவர்னால நாங்க இறந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அவங்களை கொண்டு போய் ரோட்ல போட்டு போயிடுறாங்க, அதாவது போட்டுடுறாங்க. இவங்க தட்டி தடுமாறி போறாங்க. ஒரு படை வீரர், அதாவது இவங்க அப்படியே போறாங்க, ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியல. இப்ப போனோம், அப்படியே தட்டு தட்டு மாதிரி போகும்போது ஒரு கொஞ்ச தூரம் போயிட்டாங்க. அது ஒரு சிவன் கோயில், அது அந்த இடத்துக்கு கிட்ட போயிட்டாங்க. அந்த இடத்துக்கிட்ட போனவொடனே இவர் பெரிய நம்பியால நடக்க முடியல. நடக்க முடியாம அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. இனிமே என்னுடைய இது தெரியாது, நான் வைகுண்டம் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, என்னைய விட்டுருங்க அப்படின்னும் போது அவர் கூரத்தாழ்வார் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்ப வந்து இந்த சேனாதிபதிகளோட, அதாவது அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது சரி உட்காருங்க இது அப்படின்னு சொல்லி அந்த சிவன் எந்த இடம் கேட்கும்போது சிவன் கோயில், சிவன் கோயில்ல உட்காந்துருங்கன்னா அப்ப அவர் சொல்றாரு, கடவுள்ல என்ன வேறுபாடு இருக்கு, சிவனா இருந்தானே எல்லாம் ஒன்றுதானே அப்படின்னு கூற பேசுறாரு. பெரிய நம்பியும் பேசுறாரு. அவங்களுக்குள்ள ஒன்றும் வேறுபாடு இல்லை. பட் இந்த மக்கள் சொன்னாங்க. ஆனா இந்த மக்கள் சொன்னதுனால அவங்க அந்த சிவன் தான் பெருசுன்னு அவங்க சொல்ல முடியல. அவங்க ஒரே கடவுள் அப்படின்ற இடத்துக்குள்ளதான் வராங்க. அப்படி இருக்கும்போது அந்த சிவன் கோயில்ல தான் பெரிய நம்பியோட உடல் போகுது. அவர் சொல்லிடுறாரு, என்னை இங்கேயே புதைச்சிருங்க, எங்க காரியம்லாம் இங்கேயே பண்ணிடுங்கன்னு சொல்லும்போது அப்ப யாரு அந்த சேனாதிபதி வர, ஏன்னா அவர் தூக்கிட்டும் போக முடியாது, கண்ணும் தெரியல, இவங்க ஆளுங்களும் இல்லை. இப்ப சேனாதிபதியோட ஆளுங்க வராங்க. ஐயா உங்களுக்கு உதவி செய்ய சொல்லி சேனாதிபதி சொல்லியிருக்காருங்க ஐயா, நாங்க என்னையா பண்ணணும்னு பார்க்கும்போது அவரு பக்கத்துல பார்க்கும்போது இவர் இறந்திருக்காரு. அவருக்கு வேண்டிய இறுதி சடங்குலாம் பண்ணிட்டு இவர் ஆசிரமத்துக்கு புறப்படுகிறார். இதோட இந்த செயல்பாடை நம்ம இவர் அங்க போயிடுறார், அதாவது ஆசிரமத்துக்கு போறார். அங்கிருந்து ராமானுஜர் வேறு காட்டு வழியாக வேறு நாட்டிற்கு பயணிக்கிறார். அந்த காட்டு வழியா என்ன நடக்குதுன்றதை நம்ம அடுத்த நிகழ்வுல நம்ம சந்திப்போம். ஏன்னா காட்டுல விலங்குகள் வேடர்கள் எல்லாருமே இருப்பாங்க, அங்க என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம் அப்படின்றத சொல்லிட்டு இந்த சிந்தனையை, அதாவது ஒரு எளிதில், அதாவது மிகப்பெரிய ஒரு இதை செய்யும் போது நல்லது எளிது நம்ம கிடைச்சிடாது. அதுக்காக அவங்க மிகப்பெரிய சங்கடங்களை அவங்க அனுபவிச்சிருக்காங்க. ராமானுஜர் என்ற அந்த ஒரு தன்னுடைய குருவுக்காக கண்களையே போன இதில் அவர் தான் அந்த கருத்துக்கு உடன்படாம ஏத்து நின்னார். இப்ப அவருடைய கண்கள் தான் போயிருக்கு.
குரேசர் ராமானுஜருக்காக தன்னுடைய கண்களையே கொடுத்திருக்கார். இதுல 70-80 வயதுக்கு மதிக்கத்தக்க பெரிய நம்பியும் சென்று அவருடைய கண்களை இழந்து அவர் உயிரையே விட்டுட்டார். இது எதுவும் ராமானுஜருக்கு இப்ப தெரியாது. இந்த விஷயங்கள் இப்ப நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லி, அதாவது சில நேரங்கள்ல வந்து அடுத்தவனை அடிச்சு புடுங்கி சாப்பிட்றவன், இப்ப மிரட்டி காசு பறிக்கிறவங்க, இவங்கெல்லாம் கூட வந்து ஒரு ஒரு சீக்கிரமா வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்துருவாங்க. ஆனா மக்களுக்காக நல்லதை பண்ணணும், மக்களுக்காக சில விஷயங்களை நம்ம செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இப்ப குரேஸ்வரம் பெரிய நம்பியோட இருந்திருக்காங்க என்பதை சொல்லி, ராமானுஜர் இந்த சூழல்ல நாட்டை விட்டு வெளியே ஓட வேண்டிய சூழல்லையும் இருந்திருக்கிறார் என்பதையும் சொல்லி இந்த சிந்தனை நிறைவு செய்கிறேன். இப்ப ஐயா கோபால் ஐயா அவர்களை கருத்து வழங்க வைக்கிறேன். இல்லாட்டி ஆனந்தியை கேட்டுருவோம். அப்ப ஐயா வந்துடுறேன் ஐயா, அவங்க அலுவலகத்துல இருக்காங்க, கேட்டுருவோம். ஆனந்தி அவர்கள் வந்துருங்க, நீங்க சொல்லிடுங்க, ஐயாட்ட நான் அடுத்து கேட்டுறேன்.
நன்றி, ரொம்ப நன்றிங்க. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் ராமானுஜரை நம்மிடையே கடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கவின்கலை வேந்தர் சத்யா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மீனாமா அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இருக்கக்கூடிய பெரும் மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய வாழும் வரலாறு கோபாலையா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். ஒரு மிக சிறப்பான ஒரு பகுதியில வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க. மனசே கொஞ்சம் ஒரு மாதிரி ஏதோ பண்ணுதுங்கிற மாதிரி ரொம்ப அழகா நிறைவு பகுதியில ஒரு வார்த்தை சொன்னீங்க. அதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் எல்லா கஷ்டமும் வரும். இருக்க ஊர்ல இருக்கிற எல்லா பாவ செயல்களையும் செய்யறவன் நல்லா தான் இருப்பான். அவன் வந்து மேல மேல உயர்ந்துகிட்டே தான் போவாங்க. இங்க அவர் மேல எந்த அளவுக்கு ஒரு அர்ப்பணிப்பு இருந்தா அவரை வந்து கைது பண்ண வராங்கன்னு சொன்னதுமே அவர் குளிக்க போயிருக்கும் போது அவருடைய உடையை எடுத்துக்கிட்டு அவருக்கு பதிலாக இவர் தண்டனை அனுபவிக்க தயாராயிட்டாரு. அது அப்ப அவர் மேல எவ்வளவு பெரிய பக்தி இருக்கணும், அவருக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கணும். அப்படிப்பட்டவங்களை போயெல்லாம் மாத்திர முடியுமா என்ன? அவ்வளவு எளிமையா கையெழுத்து வாங்கிட முடியுமா? அவங்களுக்காக போயிட்டு அது இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப இதுல நான் நெகிழ்ந்து போனது என்னன்னா, அவன் தண்டனை கொடுக்க வரவன் பழுக்க காய்ச்சிய கம்பியை எடுத்துட்டு வரான். ஆனாலும் இவர் நீ என்னடா வைக்கிறது, நானே நீ என்ன தண்டனை கொடுக்கறது, நானே என் கண்ணை பொசுக்கிக்கிறேன்னு அவங்க பண்ணிட்டாங்க. இது எப்படி எடுத்துக்கிறதுன்னே தெரியல. இது வார்த்தைகளில் வடிக்க முடியாத அளவிற்கு ஒரு அர்ப்பணிப்பு, அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை. இன்னும் அவர் என்ன செய்ய போறாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இப்ப அடுத்து ஆவலான ஒரு கட்டத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம், வாழ்த்தும், நன்றி.
நீங்க மியூட்ல பேசுறீங்க நிறுவனரே.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, மிகவும் சிறப்பு. ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா.
நன்றியா, நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த இணைப்பிலே இணைந்து கருத்துரை நல்கிய பெருமைக்குரிய நண்பர் ஆனந்தம்மையார் அவர்களுக்கும் நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கம். இது பல்வேறு சிந்தனைகளை இன்றைய பொழிவு எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. முதல்ல இறைவனை விட யாரா இருந்தாலும் சரி, எந்த சைவமா இருந்தாலும் சரி வைணவமா இருந்தாலும் சரி, அடியவர்களுக்கு தான் பெருமை அதிகமே தவிர இறைவனுக்கு பெருமை குறைத்து தான். ஏன்னா இந்த வணங்குகிற போதே நேரடியா இப்ப சிவன்கிட்டயோ திருமால்கிட்டயோ போய் ஐயா எனக்கு நீ இதை கொடு அப்படின்னு சொல்லி வணக்கம் செலுத்துறது ஏற்புடையது அல்ல. அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய துவார பாலகர்கள்ட்ட வணங்கித்தான் அவங்ககிட்ட போய் கேட்கணும். இவங்கள்ட்ட கேட்டதுக்கு பின்னாடி அவங்களுடைய பரிந்துரையில தான் இறைவன்கிட்ட நம்ம நேரடியாக கேட்க முடியும். இது சைவம் நடத்துகிற போது, அந்த பாடங்கள் நடத்துகிற போது சொன்ன செய்திகள். இன்றைக்கு பொழிவுலே நல்ல அற்புதமான சிந்தனை, சைவர்களை சைவர் என்றும் வைணவர்களை ஆழ்வார்கள் இது அந்தணர் என்றும் அழைத்த ஒரு சூழல். அதற்கு அடுத்ததாக ராமானுஜரிடம் அவர் ஏன் பெண்ணுடைய காலில் விழுந்தாரு அப்படிங்கிறத விவாதமாக கொண்டு அது பஞ்சாயத்து வரைக்கும் போய் அந்த சிக்கல்ல விசாரணையில என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, நீங்க ஒரு சத்தியம் பண்ணணும். என்ன சத்தியம் அப்படின்னா, சிவன் தான் முழு முதற் கடவுள், பெருமாள் பின்னர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னா இவர் ஒத்துக்குருவாரு? இவர் முழுக்க முழுக்க பெருமாளை தலைவராக கொண்டு வாழக்கூடியவர், அவருக்காக தான் வாழ்ந்துகிட்டே இருக்கார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது பின்னர் நிரூபிக்கப்படும். இந்த வகையிலே ராமானுஜரை கூட்டி வர சொல்கிறார்கள், கைது செய்கிறது, அப்புறம் அதெல்லாம் சிறப்பு செய்திகள் எல்லாம் சொன்னாங்க. ரொம்ப சிக்கலான நிலை என்னன்னா, தன்னுடைய குருநாதருக்கு ஏதேனும் சிக்கல் ஏற்படுமானால் அதை முதலில் அனுபவிக்கக்கூடியவர்கள் சீடர்கள் தான். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. சைவம் வைணவம் ரெண்டுக்குமே பொருந்தும், சைவத்துக்கு மட்டுமோ வைணவத்துக்கு மட்டுமோ தனித்தனியான. அதனாலதான் அடியவர்கள் மெய்வேடம் தாங்கி வந்த அடியவர்களை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். முத்தநாதனை பற்றிலாம் நம்முடைய நிறுவனர் நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறார். தத்தா நமர், அவர் நம்மாலு, முதல்ல விடு, மிச்சத்தை அப்புறம் பேசிக்கிறோம் அப்படிலாம் சொல்லி அவரை கொண்டு ஊருக்கு இறுதியில கொண்டு போய் ஊர் எல்லையில கொண்டு விட்டுட்டு வா அப்படிலாம் சொன்னாங்க. இந்த வகையில இங்க ரொம்ப சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டா, நெருப்பை கொண்டாந்து கண்ணுக்கிட்ட வைக்க போறாங்க.
தோண்டி எடுக்கணுங்கிறது ஒண்ணு கண்ணை, இல்ல நெருப்பை வச்சிடலாம்னு சொல்றப்ப நெருப்பை நீ என்ன வைக்கிறது நானே வச்சுக்கிறேன்னு சொல்லி அவங்க வச்சுக்கிட்டு பார்வை இழந்ததுக்கு பின்பு தட்டு தடுமாறி சிவன் கோயில போய் வேணும்னு அடையல ஒரு இடத்தை அடைஞ்சாங்க. அது சிவன் கோயிலாக இருந்தது. அந்த சிவன் கோயில்ல இவங்க இது கோயில் எல்லாமே ஒன்று, கடவுள் ஒன்றுதான். அவர்கள் நம்ம தான் பார்க்கின்ற பார்வை மாறுபட்டு பார்க்கிறோம். யாரு? மனிதர்கள். ஆகையால கடவுள் என்பவர் ஒன்றுதான். இதுல சைவமா இருந்தாலும் சரி வைணவமா இருந்தாலும் சரி எல்லாருமே ஒன்றுதான். அப்ப இந்த இடைப்பட்ட நிலையில நடந்த பெரிய பெரிய நம்பி, பிரேசர் அவங்களுக்கு, அதே போல இன்னொருத்தர் கூட போனார். இவங்கெல்லாம் 3 பேருக்கும் பார்த்தா ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் உள்வாங்கி அவங்க என்ன முடிவுக்கு வந்தாங்கன்னா, உண்மையான கடவுள் ஒன்றுதான் என்று சொல்லக்கூடிய நிலையில அவங்க ஒதுங்கிட்டாங்க. ஆனா ராமானுஜரை கூட்டிட்டு வர சொன்னாங்கல்ல, இவர் பின்பகுதியா வெளியில போனார்ல, இவருக்கு இங்க நடந்ததெல்லாம் எதுவுமே தெரியாது. அவர் காட்டு வழியாக வேறு நாட்டுக்கு சென்று விட்டார். நாளை அது இன்றைக்கு முடிவுல இந்த செய்தியை பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்த நாள்ல மற்றதை சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் வரட்டும், ராமானுஜர் எந்த நிலையிலே வெளிப்பட்டு இவர்களையெல்லாம் காக்கின்றார் அல்லது வைணவ திருமால் எப்படி காக்கிறார் என்றெல்லாம் நான் பார்ப்போம். அதுல பெரிய நம்பி நான் வைகுந்தம் போகக்கூடிய நேரம் வந்துருச்சு. அப்ப அவர் மனிதர் இல்லை, அவர் இறைவனுக்கு ஆட்பட்டு விட்டார். அதெல்லாம் நினைச்சு பார்க்கிறப்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு, மகிழ்ச்சியாகவும் இருக்கு. இப்பேற்பட்ட சிந்தனைகளை ஊட்டிய நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி, வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க படைத்தள வீரர்கள் வந்து படைத்தளபதி உங்களுக்கு உதவி செய்ய சொன்னார் அப்படின்னு வந்து வரும்போது குரேசர் கேள்வி கேட்பார், உங்க படைத்தளபதி யார்? வைணவர் அடுத்த கேள்வி வரும். அவர் கடவுளை நம்புகிறார் ஐயா, அவர் சைவர் என்றாலும் அவர் வந்து இந்த பிரிவினைகளை அவர் நம்பல, அவர் மனிதத்தை தான் மதிக்கிறார் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பேசுவாங்க. இந்த மாதிரி ஏன்னா அவரு ஒரு சைவரா இருந்துதான் அவர் அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பார். பல்லக்குல தூக்கிட்டு வரதா இருக்கட்டும், திரும்ப கொண்டு போய் வரலன்னா குரேசர் என்ன ஆயிருப்பாருன்னு கூட தெரிஞ்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு வழி தெரியாம எங்க போயிருப்பாருன்னு தெரியாது. அதுக்கு அந்த இடத்துல அந்த வார்த்தைகளையும் பயன்படுத்துவாங்க. நன்றி. மீண்டும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட கோகுலையா அவர்களுக்கும் அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும் இணைய மொழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்விலும் இன்றைய நிகழ்வும் நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை இடையில சந்திப்போம். வாழிய செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.
வாழ்க செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.
வாழிய செந்தமிழ். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க.